ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
அதே மாதிரி பிச்சை எடுக்கிறது கிடையாதுங்க.
அதிகாரியின் அசால்ட்டான பதில்.
ஸ்ட்ரைக் பண்றதா நானு? இல்ல, நான் ஒன்னொரு கண்ணை வந்து ஸ்ட்ரைக் பண்றதா?
மேயர் வீட்டருகே பெண்கள் சம்பவம்.
நல்ல தண்ணி வேணும்.
ஆடிப்போன அரசு அதிகாரிகள். பூசாரிப்பாளையத்தில் நடந்தது என்ன? கோவை மாவட்டம் சீரநாயக்கன்பாளையம் அருகே அமைந்துள்ளது பூசாரிப்பாளையம். இப்பகுதியில் 100க்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். இதன் அருகேதான் கோவை மாநகராட்சி மேயர் குடியிருக்கும் வீடும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மே 3ஆம் தேதி பூசாரிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் 20 நாட்களுக்கு மேலாக தெருக்குழாயில் தண்ணீர் வரவில்லை என்றும் மாநகராட்சி ஊழியர்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். திடீரென காலி குடங்களுடன் சாலை மறியலில் பூசாரிப்பாளையத்தைச் சேர்ந்த பகுதிவாசிகள் ஈடுபட முயன்றதால் பிரதான சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. உடனே தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர் இளங்கோ பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவரிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது காலி குடங்கள் வைத்திருந்த பொதுமக்களிடம் பேசிய குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர் 10 நிமிடங்களில் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்து தருவதாக உறுதியளித்தார். அவர் கூறியதை கேட்டு ஆத்திரமடைந்த பொதுமக்கள், வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு தெருக்குழாயில் தண்ணீர் வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து பேசிய பொதுமக்கள், ஒரு நாள் 2 நாள் என்றால் விட்டுவிடலாம், 6 மாதம் என்றால் என்ன செய்வது? தற்காலிகமாக லாரிகளில் கொண்டு வரப்பட்டு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டால் பணத்தை வாங்கி கொண்டு முக்கிய நபர்களுக்கு மட்டுமே விநியோகம் செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் குடிநீருக்கு கட்டணமும் வசூல் செய்வார்கள். அதனால் எங்களுக்கு நிரந்தர தீர்வாக தண்ணீர் குழாய்கள் மூலம் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து வாக்குவாதம் முற்றவே பொதுமக்களுக்கும் குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் நிலவியது. இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய போலீசார், நீங்கள் அனைவரும் வாருங்கள், இந்த பகுதியில் குடிநீர் பிரச்சினை குறித்து கமிஷனரிடம் மனு கொடுப்போம், சாலை மறியலில் ஈடுபட வேண்டாம் என பேச்சுவார்த்தை நடத்தினர். அதற்கு பதிலளித்த பொதுமக்கள், ஏற்கனவே ஏகப்பட்ட லெட்டர் கொடுத்துட்டோம், நடவடிக்கை இல்லாத நிலையில தான் போராட்டத்திற்கு வந்துள்ளோம் என கோரிக்கையை எடுத்துரைத்து நடவடிக்கை எடுக்க கூறினர். இதையடுத்து அதிகாரிகள் கொடுத்த உத்தரவாதத்தின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இதனிடையே குடிநீர் பிரச்சினை குறித்து பேசிய பொதுமக்கள், எங்கள் பகுதி அருகில் கோவை மாநகராட்சி மேயர் குடியிருப்பு இருக்கிறது. ஆனால் எங்கள் பகுதி தண்ணீர் பிரச்சினைக்கு நடவடிக்கை மட்டும் அதிகாரிகள் யாரும் எடுப்பது கிடையாது. பல முறை மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்காத நிலையில்தான் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட முயன்றோம். இனியாவது தண்ணீர் பிரச்சினைக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
வரலன்னு தான் தெரியுதுங்க. நீங்க சொன்னாவே எனக்கு தெரியுதல்ல.
என்ன 6 மாசமா வரலையா?
வரல சொல்ல பண்ணிக்கலாம்.
ஒரு நாள் 2 நாள் பொறுமையா இருக்கலாம்.
என்னங்க அசால்ட்டா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். எங்களை பார்த்து, ஏங்க எங்க பாருங்க, எங்களை பார்த்து எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆனா சரிங்க, நான் சொல்றேங்க, செஞ்சு தரேங்க தான் சொல்றேங்க.
சும்மா வந்து பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நக்கலுக்கு பேசுற மாதிரி இருக்குது உங்களுக்கு.
நக்கலெல்லாம் செஞ்சு தரேங்கண்ணா. நக்கல்னு போய் நீங்க என்னங்கண்ணா சொல்றீங்க?
தண்ணி வந்து.
தண்ணி சப்ளை பண்றதுக்கு பாத்துக்கிறதுக்கு வேலை தானே இருக்கீங்க.
ஆமா,
உங்க வீட்டுல போர் இருக்குதா?
இல்லைங்க, நாங்க இங்க வர்ற இதுல தான் நல்லா வீடு வாங்க, நான் வாடகைக்கு தான் இருக்கிறேங்க.
எதுல புடிச்சிருக்கீங்க தண்ணி? எங்க வீடு எங்க இருக்கு உங்க வீடு?
டெய்லி 1000 ரூபாய் செலவு பண்ணி தண்ணி வாங்கலாம், தகுதி இருக்கு.
இல்லைன்னா உங்களால தண்ணி வேணும்னா வீட்டுக்கு ஒரு போரை போட்டு கொடுத்துரு. வேறு வீட்டுக்கு ஒரு போரை போட்டு கொடுத்தீங்கன்னா யாரும்
நாங்க எங்க போய் வாங்குவோம்?
தகுதியெல்லாம் இல்லைங்க எங்களுக்கு.
கேட்க மாட்டாங்க.
எல்லாத்துக்கும் எல்லாம் வர்ற தண்ணி தானுங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் தானுங்க.
டெய்லி 40 ரூபாய் 3 கேனு.
வீட்டுக்கு ஒரு போரை போட்டு கொடுத்துருங்க, பிரச்சனை இருக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.